பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டின் நிம்மதிக்கும் பாதுகாப்பிற்கும் இவற்றை செய்து வாருங்கள். பிஸ்மில்லாஹ் என கூறி கதவை மூடுங்கள். இரவின் இருள் படரத் தொடங்கிவிட்டால் அல்லது அந்தி பொழுதாகிவிட்டால் உங்கள் குழந்தைகளை வெளியே திரிய விடாமல் தடுத்து விடுங்கள். ஏனெனில் ஷைத்தான்கள் அப்போதுதான் பூமியெங்கும் பரவுகின்றன. இரவு வேளையில் சிறிது நேரம் கழிந்துவிட்டால் அவர்களை வெளியே செல்ல விட்டு விடுங்கள். மேலும் இரவு நேரத்தில் கதவுகளை தாளிட்டு விடுங்கள். அப்போது அல்லாஹுவின் பெயரை சொல்லுங்கள். ஏனெனில் ஷைத்தான் மூடப்பட்ட எந்த கதவையும் திறப்பதில்லை. உங்கள் தண்ணீர் பையின் வாயினை சுருக்கிட்டு மூடிவிடுங்கள். அப்போதும் அல்லாஹுவின் பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரங்களை மூடி வையுங்கள். அப்போதும் அல்லாஹுவின் பெயரை சொல்லுங்கள். அவற்றை முழுவதும் மூட இயலாவிட்டாலும் அவற்றின் மீது எதையாவது குறுக்காக வைத்தேனும் மூடிவிடுங்கள். உங்கள் விளக்குகளை அணைத்து விடுங்கள் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 5623வது ஹதீஸ். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உறங்கப் போகும் போது விளக்குகளை அணைத்து விடுங்கள், கதவுகளை தாளிட்டு விடுங்கள், தண்ணீர் பைகளை சுருக்கிட்டு மூடிவிடுங்கள், உணவையும் பானத்தையும் மூடி வையுங்கள் என்று சொன்னார்கள். அதன் மீது ஒரு குச்சியை குறுக்காக வைத்தாவது மூடி வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஆதாரம் புகாரி 5624வது ஹதீஸ். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இரவில் உறங்கச் செல்லும் போது பாத்திரங்களை மூடி வையுங்கள், கதவுகளை தாளிட்டுக் கொள்ளுங்கள், விளக்குகளை அணைத்து விடுங்கள். ஏனெனில் தீங்கிழைக்கக்கூடிய எலியானது விளக்கின் திரியை வாயால் கவ்வி இழுத்துச் சென்று வீட்டில் இருப்பவர்களை எரித்துவிடக்கூடும். இதை ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் புகாரி 6295வது ஹதீஸ். வீட்டினுள் நுழையும் போதும் சாப்பிடும் போதும் பிஸ்மில்லாஹ் என கூறுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஒருவர் தமது இல்லத்துக்குள் நுழையும் போது உணவு உண்ணும் போதும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால் ஷைத்தான் தன் கூட்டத்தாரிடம், இன்றைய இரவு உங்களுக்கு இங்கே தங்குமிடமும் இல்லை, உண்ண உணவும் இல்லை என்று கூறுகின்றான். ஒருவர் இல்லத்துக்குள் நுழையும் போது அல்லாஹுவை நினைவு கூறாவிட்டால் ஷைத்தான் தன் கூட்டத்தாரிடம், இன்றைய இரவில் உங்களுக்கு தங்குமிடம் கிடைத்துவிட்டது என்று சொல்கின்றான்.
அவர் உணவு உண்ணும் போதும் அல்லாஹுவின் பெயர் கூறாவிட்டால் ஷைத்தான் இன்றைய இரவில் நீங்கள் தங்குமிடத்தையும் உணவையும் அடைந்து கொண்டீர்கள் என்று சொல்கின்றான். அறிவிப்பாளர் ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் 4106வது ஹதீஸ். வீடுகளில் அதிகம் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நினைவு கூறப்பட்டு போற்றப்படும் இல்லத்தின் நிலை உயிருள்ளவர்களின் நிலைக்கும், அல்லாஹுவை நினைவு கூறப்படாத இல்லத்தின் நிலை மரணித்தவரின் நிலைக்கும் ஒத்திருக்கின்றது. அறிவிப்பாளர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் 1429வது ஹதீஸ். உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தொழுகைகளில் சிலவற்றை உங்கள் வீடுகளில் நிறைவேற்றுங்கள். உங்கள் இல்லங்களை மண்ணறைகளாக கபர்களாக ஆக்கிவிடாதீர்கள். அறிவிப்பாளர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி 432வது ஹதீஸ். மக்களே, நீங்கள் இரவு தொழுகையை உங்கள் வீடுகளிலே தொழுங்கள். ஏனெனில் ஒரு மனிதனின் தொழுகைகளில் சிறந்தது அவன் தனது வீட்டில் தொழுவதுதான், கடமையான தொழுகைகளை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அறிவிப்பாளர் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி 7290வது ஹதீஸ். உங்கள் இல்லங்களிலே கூடுதலான நஃபீலான தொழுகைகளை தொழுது வாருங்கள். கடமையாக்கப்பட்ட தொழுகை தவிர மற்ற தொழுகைகளை ஒருவர் தமது வீட்டிலே நிறைவேற்றுவதுதான் சிறந்ததாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அறிவிப்பாளர் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் 1431வது ஹதீஸ். அல் பகரா அத்தியாயத்தை வீடுகளில் ஓதி வாருங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் இல்லங்களை தொழுகை ஓதல் நடைபெறாத சவக்குழிகளாக ஆக்கிவிடாதீர்கள். அல் பகரா எனும் இரண்டாவது அத்தியாயம் ஓதப்படும் இல்லத்திலிருந்து ஷைத்தான் வெருண்டோடுகின்றான். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் முஸ்லிம் 1430வது ஹதீஸ். அருள்வானவர்கள் உங்கள் வீடுகளுக்கு வருகை தர வேண்டுமா? அவற்றை அப்புறப்படுத்துங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நாயும் உயிரினங்களின் உருவப்படமும் உள்ள வீட்டில் அருள்வானவர்கள் நுழைய மாட்டார்கள். இதை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் முஸ்லிம் 4275வது ஹதீஸ்.
மார்க்கம் அனுமதித்த காரணங்களுக்காகவே அன்றி நாய்களை வளர்க்காதீர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எந்த வீட்டார் தமது இல்லத்தில் நாய் வளர்க்கின்றாரோ அவருடைய நற்செயல்களின் நன்மையிலிருந்து ஒவ்வொரு நாளும் 2 கீராத்துகள் கணிசமான அளவு குறைந்துவிடும். கால்நடைகளை காவல் காக்கும் நாயையும் வேட்டை நாயையும் தவிர. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் முஸ்லிம் 3207வது ஹதீஸ். இவற்றை உங்கள் வீடுகளை விட்டு அப்புறப்படுத்துங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நாயும் மணியோசையும் உள்ள பயணிகளுடன் அருள்வானவர்கள் வரமாட்டார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் முஸ்லிம் 4294வது ஹதீஸ். இசை கருவிகளை ஒலி எழுப்பும் மணியோசைகளை விட்டு வீடுகளை தூய்மைப்படுத்துங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஒலி எழுப்பும் மணி ஷைத்தானின் இசை கருவியாகும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் முஸ்லிம் 4295வது ஹதீஸ். மார்க்கம் தடுத்தவற்றை வீடுகளில் அனுமதிக்காதீர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தை முடித்து கொண்டு என்னிடம் வந்தார்கள். அப்போது நான் வீட்டு வாசலை உருவப்படம் உள்ள திரைச்சீலையால் மறைத்திருந்தேன். அதை கண்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் முகம் நிறம் மாறிவிட்டது. அந்த திரைச்சீலையை எடுத்து கிழித்து விட்டார்கள். பிறகு மறுமை நாளில் மக்களிலே மிக கடுமையான வேதனைக்குள்ளாவோரில் அல்லாஹுவின் படைப்புகளுக்கு ஒப்பாக படைக்க நினைக்கின்றவர்களும் அடங்குவர் என்று சொன்னார்கள். ஆதாரம் முஸ்லிம் 4282வது ஹதீஸ். இவற்றை உங்கள் வீடுகளை விட்டும் அப்புறப்படுத்துங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டில் சிலுவை போன்ற உருவங்கள் உள்ள எந்த பொருளையும் சிதைக்காமல் விட்டு வைத்ததில்லை. ஆதாரம் புகாரி 5952வது ஹதீஸ். பெண்கள் வீடுகளில் தனித்திருக்கும் போது அந்நிய ஆடவர்களை வீட்டுக்கு அனுமதிக்காதீர்கள். உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்கள் இருக்கும் இடத்துக்கு செல்ல வேண்டாம் என உங்களை நான் எச்சரிக்கின்றேன் என்று கூறினார்கள். அப்போது அன்சாரிகளில் ஒருவர், அல்லாஹுவின் தூதரே, கணவருடைய சகோதரன் போன்ற உறவினர்கள் அவள் இருக்கும் இடத்துக்கு செல்வது குறித்து தாங்கள் என்ன கூறுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவருடைய சகோதரன் போன்ற உறவினர்கள் மரணத்துக்கு நிகரானவர்கள் என்று கூறினார்கள். ஆதாரம் புகாரி 5232வது ஹதீஸ். சலாம் கூறி நுழையுங்கள், அது பரக்கத்தாகும். என் அருமை மகனே, நீ உன் வீட்டாரிடம் நுழையும் போது சலாம் சொல், அது உனக்கும் உனது வீட்டாருக்கும் பரக்கத்தாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் திர்மிதி 2698வது ஹதீஸ். தேவைக்கேற்ப வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் ஒரு விரிப்பு ஆணுக்குரியது, மற்றொரு விரிப்பு அவன் துணைக்குரியது, மூன்றாவது விரிப்பு விருந்தாளிக்குரியது, நான்காவது விரிப்பு ஷைத்தானுக்குரியது என்று சொன்னார்கள். ஆதாரம் முஸ்லிம் 4232வது ஹதீஸ். உங்கள் வீட்டை புறம், பொய், கோல், சினிமா, இசை, அந்நிய ஆண்கள் பெண்கள் கலப்பு மற்றும் ஏனைய பாவமான காரியங்களை விட்டு தூய்மைப்படுத்துங்கள். இறை திருப்தியை பெற்றுத்தரும் விடயங்களுக்கு மாத்திரம் உங்கள் வீட்டில் அனுமதியுங்கள். நன்றி. வஸ்ஸலாம்.